காஞ்சிபுரத்திற்கு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்படும் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. காஞ்சிபுரம் மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் காஞ்சிபுரத்திற்கு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்படும் என திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பேசினார். மக்களவை தொகுதியில் காஞ்சிபுரத்தில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வத்துக்கு ஆதரவாக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு உதயநிதி ஸ்டாலின் பேசினார். காஞ்சிபுரம் காந்தி சாலையில் தேரடி அருகில் அவர் திறந்த ஜீப்பில் நின்று கொண்டே தேர்தல் பிரச்சாரம் செய்த போது அவர் பேசியது, கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் மக்களவை தேர்தல் வெற்றி பெற்று சிறப்பாக செயல்பட்டதால் தான் இந்த மக்களவை தேர்தலிலும் செல்வத்துக்கே கட்சி தலைமை வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. கடந்த முறை நடைபெற்ற மக்களவை தேர்தலில் 2.87 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இத்தேர்தலில் அவர் குறைந்தபட்சம் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டியது மக்களாகிய உங்களது பொறுப்பாகும். காஞ்சிபுரத்தில் அரசு புற்றுநோய் மருத்துவமனை ரூபாய் 36 கோடியில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. மதுராந்தகம் ஏரி ரூபாய் 120 கோடியில் தூர்வாரப்பட்டுள்ளது. மாநகராட்சியில் விரிவாக்கம் செய்யப்பட்ட பகுதிகளில் ரூபாய் 343 கோடி மதிப்பில் புதை வடிகால் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரூபாய் 7 கோடியில் ராஜாஜி மார்க்கெட்டும் ரூபாய் 4.5 கோடி மதிப்பில் நேரு மார்க்கெட்டும் கட்டும் பணிகள் நடந்து வருகின்றன. மக்களவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றவுடன் காஞ்சிபுரத்தில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வரப்படும். அரக்கோணம் முதல் செங்கல்பட்டு வரை இரட்டை வழி ரயில் பாதை அமைக்கப்படும். கூடுதலாக சென்னைக்கு மின்சார ரயில்கள் இயக்கப்படும். புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டம், மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். இந்நிகழ்வின் போது எம்எல்ஏக்கள் சுந்தர், எழிலரசன், மாணிக்க, வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan, மாவட்ட பொருளாளர் சுதாகர், மேயர் மகாலட்சுமி யுவராஜ், துணை மேயர் குமரகுருநாதன், மாநகர தலைவர் நாதன், மாநில SC ST பிரிவு பொதுச் செயலாளர் கன்னியப்பன், வட்டார தலைவர்கள் கந்தவேல், காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் அன்பு, பூக்கடை மணிகண்டன், மாநகர செயலாளர் CKV Tamilselvan, மாநகர பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கட்சி பாடல்கள் பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்திய அன்பருக்கு மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan பொன்னாடைகள் அணிவித்து கௌரவித்தார்.
நாம தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டுறோம்ல, நாம ஒரு ரூபா வரி கட்டினா அவர் நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 28 பைசா. கடந்த 5 வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரியா 6.5 லட்சம் கோடி ரூபாய் வரி கட்டியிருக்கோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்திருக்காங்க ஒன்றிய அரசு? வெறும் 1.5 லட்சம் கோடி. நான் கேட்கிறேன், சென்ற டிசம்பர் மாசம், இப்ப 10 நாளா தேர்தல் வருதுன்னு இங்கேயே சுத்தி சுத்தி வராரு.
அவர் இங்கே தங்கியே இருந்தாலும் ஒரு தொகுதி கூட அவங்களால ஜெயிக்க முடியாது. நான் சவால் விடுறேன். இன்னும் சொல்லிட்டுவா, அவரு ராமநாதபுரம் தொகுதியில் தான் நிக்க போறதா சொன்னாரு. புரளியெல்லாம் கிளப்பி விட்டாங்க. அதனாலதான் நான் முத முதல்ல ராமநாதபுரத்துல என் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சேன். நான் சொன்னேன், நீ வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு. மிக்ஜாம் புயல் வந்ததுமா, டிசம்பர் மாசம் மிக்ஜாம் புயல் வந்தது. உங்களுக்கு தெரியும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, எல்லா மாவட்டங்களையும் மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாய் பாதிப்பு. இதுவரை நம்முடைய தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேடி தேடி போய் 6,000 ரூபாய் கொடுத்தாரு நிவாரண தொகையா. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தார்மீக அடிப்படையில பிரதமர் கிட்டையும் ஒன்றிய நிதியமைச்சர் கிட்டையும் பணம் கேட்டார். எங்களுடைய வரி பணத்தை கொடுங்க, 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டிருக்கு, கொடுங்க, நாங்க எங்க மக்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டாரு. இதுவரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கலமா. இதுவரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல. உடனே அந்த அம்மா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன தெரியுமா சொன்னாங்க? பயங்கர திமிரு, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா, நீங்க கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு நாங்க என்ன பணம் கொடுக்கிற மிஷினா, ஏடிஎம் மிஷினான்னு கேட்டாங்க. நான் உடனே என்ன சொன்னேன், அம்மா நீங்க ஒன்றும் ஏடிஎம் மிஷின்லாம் கிடையாது, நாங்க ஒன்றும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? நம்ம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்டேன். இது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு பதிலே இல்லை. அந்த அம்மா பிரஸ் மீட்டை வச்சு பெரிய
கிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் மற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் சார்பில் வணக்கம் செலுத்துவது உங்களுடைய உங்களுடைய பிரிய விடைபெறுகிறோம். மாநகர செயலாளர் மற்றும் அனைவருக்கும் சி.கே. தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலாளர் கா. சுந்தர் மற்றும் அனைவருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் வந்து பிரிய விடைபெறுகிறோம். ஜெய் கிருஷ். மக்களவைத் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் அன்பு வேட்பாளர், உங்கள் பாசத்துக்குரிய வெற்றி வேட்பாளர் கா. செல்வம் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் உதயசூரியன். நன்றி.